வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. பெஞ்சல் புயல் கரையை கடக்கும் நேரத்தில் பொது போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்றும் நாளை ஐடி நிறுவன பணியாளர்கள் வீட்டிலிருந்து பணிபுரிய வேண்டும் என்று தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வட தமிழக கடலோர மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளான நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள் உள்ளிட்ட புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று பலத்த பெஞ்சல் புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும். இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்றும் வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். புயல் முன்னெச்சரிக்கை காரணமாக தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பு, தேர்வு போன்ற எந்த நிகழ்வுகளும் நடத்த வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட இதர மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை அளிப்பது குறித்து தேவைக்கேற்ப முடிவெடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஐடி நிறுவன ஊழியர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. என்று கடற்கரை சாலை மற்றும் ஓஎம்ஆர் சாலையில் பொது போக்குவரத்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இன்று பொதுமக்கள் வெளியில் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நவம்பர் 30ஆன இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய 7 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மதியம் அளவில் புயலாக உருவெடுத்தது. பெங்கல் புயல் காரணமாக சென்னை விமான நிலையத்தின் அனைத்து சேவைகளும் இன்று இரவு 7 மணி வரை தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சென்னையில் எழும்பூர், ஆர்பிஐ, பெரம்பூர், பழவந்தாங்கல், ரங்கராஜபுரம், திருவொற்றியூர், அஜாக்ஸ் ஆகிய 6 சுரங்கப்பாதைகள் மூடப்பட்டுள்ளன. ராஜா முத்தையா சாலை, மில்லர்ஸ் ரோடு, அண்ணா மேம்பாலத்தின் இணைப்புச் சாலை ஆகிய பகுதிகளிலும் மழைநீர் தேங்கியுள்ளது. முதல்வர் அதிரடி அறிவிப்பு. தொடர்ந்து 2-3 நாட்களாக மழை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசு அது குறித்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தற்போது வரை நிலைமை கட்டுக்குள் தான் இருக்கிறது என்று நிருபர்களிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இன்று கரையை அந்த புயலானது கரையை கடக்கும் நேரத்தில் கிழக்கு கடற்கரை ஓஎம்ஆர் சாலையில் பொது போக்குவரத்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்றும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. புயலானது கரையை கடக்கும் போது கனமழைக்கும் புயல் காற்றுக்கும் வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் அத்தியாவசிய தேவை தவிர இதர பணிகளுக்காக வெளியில் வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 806 படகுகளும் ஜேசிபி எந்திரங்களும் மோட்டார் பம்புகளும் தயார் நிலையில் உள்ளன.